அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பார்க்க இருக்கிற பகுதி P G T R B Tamil U G C NET SLET அனைத்து அரசு பணி தேர்வுகளுக்கும் பயனுள்ள தகவல்களாக தமிழ் இலக்கிய வரலாற்று தகவல் தகவல்களை தேர்வு நோக்கில் வினா வடிவில் பார்த்துட்ருக்குறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவில் வரக்கூடிய வினாக்கள் உங்களுடைய தேர்வுக்கு வரக்கூடியதாக இருக்கலாம், பயனுள்ளதாக இருக்கலாம். சிவஞான முனிவர் இலக்கண விளக்க சூறாவளி, சிவஞான போத சிற்றுரை, சிவஞான சித்தியார் சுபக்கம், பொழிப்புரை, சோமேஸ்வர முதுமொழி வெண்பா, அமுதாம்பிகை பிள்ளைத்தமிழ், செங்குழி நீர் விநாயகர் பிள்ளைத்தமிழ் பாடியிருக்கிறார் சிவஞான முனிவர் அவர்கள். பட்டர் இருவர் என அழைக்கப்படுபவர் சிவஞான முனிவர், கச்சியப்ப முனிவர். கச்சியப்ப முனிவர் சிவஞான முனிவரின் மாணாக்கர். தணிக்கை புராணம், திருவானைக்கா புராணம், பூவாலூர் புராணம், விநாயக புராணம், கவி ராட்சசர் என்று அழைக்கப்படுபவர். சீர்காழி அருணாச்சல கவிராயர் ராமநாடகம், அசோகமி அசோமுகி நாடகம், அனுமார் பிள்ளைத்தமிழ், சீர்காழி தலபுராணம், கோவை பள்ளு இதெல்லாம் பாடியிருக்கிறார். திரிகூட ராசப்ப கவிராயர் மதுரை சொக்கநாதர் நாயக்கர் விரும்பியவாறு குற்றால குறவஞ்சி பாடியிருக்கிறார். குற்றாலநாதர் மேலே பன்னிரெண்டு நூல்கள் இயற்றியிருக்கிறார். கொட்டையூர் சிவகலந் சிவகொழுந்து தேசிகர், சரபேந்திர பூபால குறவஞ்சி, கோடீஸ்வர கோவை பாடியிருக்கிறார். பலப்பட்டடை சொக்கநாத புலவர் அழகர் கிள்ளைவீடு தூது, மதுரை மும்மணி கோவை பாடியிருக்கிறார். நல்லாம்பிள்ளை பாரதம் பாடியவர் நல்லாம்பிள்ளை பாரதம் பாடியிருக்கிறார். கவிராஜ பண்டிதர் நாககிரி புராணம் பாடியிருக்கிறார். குட்டி கந்தபுராணம் பாடியிருக்கிறார். இறையனார் கலைவியலுக்கு உரை செய்தவர் நக்கீரர் அவர்கள். முச்சங்கம் பற்றிய முழு விவரம் தரும் உரை பத்தாம் நூற்றாண்டு. இளம்பூரணர் உரையாசிரியர்களில் தலைமையானவர். தொல்காப்பியம் முழுமைக்கும் முதலுரை வகுத்தவர் பதினொன்றாம் நூற்றாண்டு. உரையாசிரியர் என்று அழைக்கப்படுபவர் எழுத்துக்கு இளம்பூரணமாகும். தொல்காப்பியம் பொருளதிகாரம் முழுமையும் பின் நான்கு இயலுக்கு கிடைத்திருக்கிறது. குறுந்தொகை திருக்கோவையாருக்கும் உரை எழுதியிருக்கிறார் பதிமூணாம் நூற்றாண்டு. சேனாவரையர் வடநூற் கடலை நிலைகண்டு உணர்ந்தவர். சொல்லுக்கு சேனாவரையம் பதிமூணாம் நூற்றாண்டு காலகட்டம். நச்சினார்க்கினியர் உச்சிமீர் புலவர் நச்சினார்க்கினியர் என்று அழைக்கப்படுகிறார். தொல்காப்பியம், பத்துப்பாட்டு, களி, சிந்தாமணி இவற்றிற்கெல்லாம் உரை எழுதியிருக்கிறார். சிலப்பதிகார உரையாசிரியர் அடியார்க்கு நல்லார் அவர்கள்.
நூலிற் பறித்த உரையெல்லாம் பரிமேலழகன் தெரித்த உரையாமோ என்று தொண்டை மண்டல சதகம் குறிப்பிடுகிறது. நாலாயிர திவ்ய பிரபந்தம் உரை எழுதியவர் வியாக்கியானங்கள் எனப்படும். நாலாயிர நாலாயிர திவ்ய பிரபந்தங்கள் உரைகளை வியாக்கியானங்கள் என்று அழைக்கிறாங்க. திருவாய்மொழிக்கு முதன் முதலில் உரை செய்தவர் ஆளவந்தார். திருக்குருகை பெருமாள் பிள்ளை திருவாய்மொழிக்கு ஆறாயிரம் படி உரை எழுதியிருக்கிறார். படி அப்படின்னா கிரந்தம். ஒரு கிரந்தம் ஒற்றெழுத்துக்கள் நீங்கி முப்பத்தி ரெண்டு எழுத்துக்களாகும். நஞ்சீயர் ஒன்பதாயிரம் படி பாடியிருக்கிறார். அழகிய மணவாள ஜீயர் பன்னிரெண்டாயிரம் படி, பெரியவாச்சான் பிள்ளை இருபத்தி நாலாயிரம் படி, வடக்கு திருவிதி பிள்ளை முப்பத்தி ஆறாயிரம் படி. மணவாள முனிகள் என்று அழைக்கப்படுபவர் பெரிய ஜீயர் ஆகும். குமரகுருபரர் திருச்செந்தூர் முருகன் அருளால் பேசும் திறன் பெற்றிருக்கிறார். கந்தர்கலி வெண்பா, கையிலை கலம்பகம், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மீனாட்சி அம்மை குரம், பண்டார மும்மணி கோவை, சைவ சித்தாந்த சிறுகாப்பியம் என்பர். சிவப்பிரகாசர் கற்பனை களஞ்சியம், கற்பனை ஊற்று, திருவள்ளிக்கூற்று, திருவெங்கை கோவை, உலா, கலம்பகம், அலங்காரம், நால் நால்வர் நான்மணி மாலை, பிரபுலிங்க லீலை வீர சைவத்தினுடைய பெருமை பேசக்கூடியது. மொத்தம் முப்பத்தி நாலு நூல்களை எழுதியிருக்கிறார் சிவப்பிரகாசர். நன்னெறி நீதி நூலை அவர்தான் பாடியிருக்கிறார். திருச்செந்தில் நீரோட்ட யமக அந்தாதி, திருவங்கை கோவை, திருக்கோவையார், ராசா கோவை என்று அழைக்கப்படக்கூடிய ராசா கோவை, திருவங்கை மந்திரி கோவை, சீகாளத்தி புராணம், சோன சைல மாலை, இயேசுமத நிராகரணம் பாடியிருக்கிறார். அந்தகவி வீரராக முதலிய திருக்கழுக்குன்ற புராணம், உலா மாலை, திருவாரூர் உலா, செய்யூர் கலம்பகம் பாடியிருக்கிறார். படிக்காசு புலவர் சந்தக்கனி சந்தக்கவி என்று அழைக்கப்படுகிறார். சிவந்திலது பல்லவராயன் உலா பாடியிருக்கிறார். பிள்ளைத்தமிழ் புள்ளிருக்கு வேலூர் கலம்பகம் பாடியிருக்கிறார். பிள்ளைபெருமாள் ஐயங்கார் அழகிய மணவாளதாசர் என்று அழைக்கப்படுகிறார். திருவங்க திருவரங்க கலம்பகம், திருவேங்கடம் அந்தாதி, அஷ்டபிரபந்தம் என்று அழைக்கக்கூடிய பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அஷ்டபிரபந்தம் என்று அழைக்கக்கூடிய திருவேங்கடந்தாதி பாடியிருக்கிறார். திவ்ய கவி என்று அழைக்கப்படுபவர் அவர்தான். வைத்தியநாத தேசிகர் இலக்கண விளக்கம் பாடியிருக்கிறார். இதுதான் குட்டி தொல் தொல்காப்பியமாகும். தசகாரியம் ஈசான தேசிகர் அவர்கள் பாடியிருக்கிறார். நாணிக்கண் புதைத்தல் என்ற ஒரு துறை பற்றி நானூறு பாடல்கள் பாடி உறுதுறை கோவை நூலாக்கினார் அமிர்த கவிராயர். புலவராற்றுப்படை திருமேனி ரத்தின கவிராயர் அவர்கள், குலவை குவலயானந்தம் சுப்பைய தீட்சிதர் அவர்கள். சிற்றிலக்கியங்கள் விருந்து என்னும் வனப்புள் அடங்கக்கூடியது. அந்தாதி இயைபு என்னும் வனப்பில் அடங்கக்கூடியது. அந்த முதலாக தொடுப்பது அந்தாதி. வெண்பாவில் ஏனும் கட்டளை கலித்துறை ஏனும் பாடப்படும். அந்தாதி கலம்பகத்தின் ஒரு உறுப்பாய் வருவதும் உண்டு. இதனை சொற்றொடர் நிலை என்றும் அழைக்கப்படுகின்றனர். பதிற்று பத்து நான்காம் பத்தில் அந்தாதி தொடையில் அமைந்தது.
அந்தாதி புலவன் ஒட்டக்கூத்தன் தான். திருவந்தாதி திருமழிசை ஆழ்வார், சடகோபர் அந்தாதி கம்பர் அவர்கள், கையிலை பாதி காளத்தி பாதி அந்தாதி நக்கீரர் அவர்கள் பாடியிருக்கிறார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் எட்டு அந்தாதிகள் பாடியிருக்கிறார். உலா கலிவெண்பாவால் பாடப்பட்டது. இது பாடான் திணைக்குரியது. உலாபுரம் பவனி உலா, புற உலா என்றும் கூறுவர். ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிவு என்று தொல்காப்பிய நூற்கா குறி குறிப்பிடுகிறது. பேசும் உலாவில் பெதும்பை புலியாகும். உலாவினை பெண்பாற் கைக்கிளை என்பர். இது ஆதி உலா, ஒன்பதாம் நூற்றாண்டு. உலாவிற்கு ஒட்டக்கூத்தர் தான் மூவர் உலா பாடியிருக்கிறார். விக்ரமத்தன் விக்ரமன், குலோத்துங்கன், ராசராசன் மூவரும் சேர்ந்து மூவர் உலா பாடியிருக்கிறார். ஆளுடைய பிள்ளையார் திருவுலா மாலை பாடியிருக்கிறார் நம்பியாண்டார் நம்பி. ஏகாம்பர நாதர் உலா இரட்டை புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. திருவாரூர் உலா அந்தக கவி பாடியிருக்கிறார். கலம்பகம் பதினெட்டு செய்யுள் உறுப்புகளுள் அடங்கும். ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, மடக்கு, மருட்பா கலந்து பாடப்படுவது கலம்பகம். அந்தாதி தொடை அமைய பாடப்படுவது கலம்பகமாகும். தேவர்களுக்கு நூறு, முனிவர்களுக்கு தொண்ணூற்றி அஞ்சு, அரசருக்கு தொண்ணூறு, அமைச்சருக்கு எழுபது, வணிகருக்கு ஐம்பது, வேளாளருக்கு முப்பது. காலத்தால் சிறப்பால் முதன்மையானதாக இடம்பெறுகிறது நந்தி கலம்பகம். மூன்றாம் நந்திவர்மன் பற்றி பாடப்பட்டது. கோவை கட்டளை கலித்துறையால் நானூறு பாடல்கள் பாடுவது. திருக்கோவையார் இறைவன் தலைவனையாக வைத்து பாடுவது. தஞ்சைவாணன் கோவை வள்ளல் பற்றி பாடுவது. பாட்டுடை தலைவன் இல்லாதது அம்பிகாபதி கோவை. பாண்டிக்கோவை எட்டாம் நூற்றாண்டு காலகட்டம். கோவை பாட ஒட்டக்கூத்தர் அவர்கள். குலோத்துங்கன் கோவை, நாலாயிர கோவை பாடியிருக்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.